Defective number plate, over speed, இதில் ஹெல்மெட் வேற இல்லை. லைசன்ஸ் எடுங்க.
எங்க அப்பா யார் தெரியுமா? இருங்க ஃபோன் பண்றேன்.
சார், செலான் போட்டுடலாமா?
செல்லான்லாம் வேண்டாம், செல்லத்துக்கு நம்ம ஸ்டைலே புரிய வைப்போம். வண்டியில் ஏற்றுங்க கார்த்திக். என்ன தம்பி, உங்கள் வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு 80-90 போமா?
டாப் ஸ்பீட் 180. நான் 220 வரைக்கும் போவேன்.
ஆ, இவ்வளோ நாள் பறந்தடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க. இன்னைக்கு எங்கள் கூட மெதுவாக வந்து இந்த உலகத்தை பாருங்க. 20லேயே பாப்பா. இது பாருங்க, அப்பா அம்மா குழந்தை. குடும்பம்ங்கிறது ஒரு அழகான குருவி கூடு தம்பி. நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போகிறது தான் த்ரில்லு, ஹீரோயிசம்னு நினச்சிக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கூட்டை கலைச்சிடாதீங்கய்யா. இந்த சாலையை ஸ்கூல் குழந்தைங்க, வயசானவங்க மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் பயன்படுத்துகிறாங்க. அவங்க உங்களுக்குன்னு 1008 கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும். என்ன வேகமாக போனால் போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்க, என்ன மேக்சிமம் ஜெயிலில் போடுவாங்க அப்படிங்கிற அலட்சியம் இருக்கக்கூடாது தம்பி. நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும். இப்போ நாம் எங்கே போகிறோம் தெரியுமா?
ஜெயிலுக்கா சார்?
ம், வாங்க சொல்கிறேன்.